அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது அனோரா அப்படின்னு ஒரு ஹாலிவுட் படத்தை பார்க்க போகிறோம். இந்த படத்தினுடைய கதை என்னன்ட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள். வாங்க இந்த படத்தினுடைய கதை என்னன்ட்டு பார்ப்போம். நியூயார்க்கில் ஹெட் குவார்ட்டர்ஸ்னு ஒரு புகழ்பெற்ற கிளப்பு ஒன்று இருக்குது. அந்த கிளப்பில் வந்து நிறைய கால் கேர்ள்ஸ் வந்து வேலை பார்க்குறாங்க. அதில் ஒரு பொண்ணு தான் இந்த படத்தினுடைய கதாநாயகி அனோரா. ஒரு நாள் அந்த கிளப்பினுடைய மேனேஜர் வந்து அனோரா கிட்ட, அனி ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணா, ஒரு 2-3 ரஷ்யன் பசங்களாம் வந்திருக்கானுங்க, அவனுங்களுக்கு சுத்தமாக இங்கிலீஷ் தெரியல, உனக்கு ரஷ்யன் லாங்குவேஜ் நல்லா தெரியும்ல, கொஞ்சம் வந்து அவனுங்களுக்கு கம்பெனி கூட அப்படின்னு சொல்லிட்டு இவ அனோராவை கூட்டுன்னு போயிட்டு அந்த ரஷ்யன் பசங்களுக்கு அந்த மேனேஜரை அறிமுகப்படுத்துகிறான். கவலைப்படாத பாய்ஸ், இவ உங்களுக்கு நல்லா கம்பெனி கொடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறான். அன்னைக்கு தான் இந்த அனோராக்கு அந்த வான்யா அப்படின்ற அந்த ரஷ்யன் பையன் வந்து அறிமுகமாகறான். இந்த பையன் வந்து படிக்கிறதுக்காக ரஷ்யாவிலேருந்து அமெரிக்காவுக்கு வந்திருப்பான். ஆனால் இவர் படிக்கிறத தவிர குடி, பொண்ணு, அது இதுன்னு டெய்லி கும்மாளம் அடிச்சுட்டு இருக்கிறாரு. இந்த வான்யாவுடைய அப்பா அம்மா வந்து ரஷ்யாவில் இருக்காங்க, மிகப்பெரிய பணக்காரங்க, ட்ரக் பிஸ்னஸ்லாம் பண்ணுறாங்க. இதை வந்து இவன் அந்த அனோரா கிட்ட சொல்கிறான். சொல்லி சரி அது பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேருடைய ஃப்ரெண்ட்ஷிப்பு அப்படியே போயிட்டே இருக்கும்போது ஒரு நாள் இந்த வான்யா அந்த ரஷ்யன் பையன் வந்து அனோரா கிட்ட ஒரு வாரம் என்னுடைய மேன்ஷனில் வந்து தங்கியிருக்கிறியா, நீ எவ்வளோ பணம் கேட்டாலும் நான் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு ஒரு $15,000 தரேன், நீ ஒரு வாரம் என் கூட வந்து தங்கு அப்படின்னு. இப்போ கால் கேர்ள்ஸ் தானே, இப்போ துட்டு வந்தால் போதுமே அப்படின்னு சொல்லிட்டு இவனுடைய மேன்ஷனில் போயிட்டு ஒரு வாரம் அவங்க கூட தங்கி இருக்கிறான். இந்த ஒரு வாரத்தில் இவன் மேலே வந்து அவனுக்கு பெரிய லவ் வந்துடுது. இந்த லவ் நிறைய வந்தவனா ஒரு நாள் வந்து அனோரா கிட்ட, நீ என்னை கல்யாணம் பண்ணிக்குவியா அப்படின்னு கேட்குறான். அவ சிரிக்கிறான், என்ன நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறதா? இல்லை நீ என்னை கல்யாணம் பண்ணிக்க, நான் உன்னை ரொம்ப விரும்புகிறேன் அப்படின்னு. அவளும் சரி அப்படின்னுறா. ஏன்னா எனக்கு வந்து திரும்பி எனக்கு ரஷ்யாவுக்கு போகிறதுக்கே பிடிக்கல, நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு வச்சுக்க, நான் இங்கேயே க்ரீன் கார்டு வாங்கி அமெரிக்காலேயே உன் கூடயே செட்டில் ஆயிடுறேன் அப்படி அப்படி இப்படின்னு சொல்லி கிள்ளி அவளை சம்மதிக்க வச்சிட்றான். இவங்க ரெண்டு பேரும் நியூயார்க்லேருந்து லாஸ் வேகாஸ் போய் ஒரு மாதா கோயிலில் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிற விஷயம் வந்து ரஷ்யாவில் இருக்கிற அவங்க அப்பா அம்மாவுக்கு தகவல் போயிடுது. அவங்க அப்பா கூட, அந்த பையனுடைய அப்பா கூட ஒரு அளவு பரவாயில்ல, ஆனால் அவங்க அம்மா வந்து பயங்கரமான ஆள். அங்கேருந்து ஃபோன் போட்டு இங்கே அமெரிக்காவுக்கு ஒரு ஆள்கிட்ட பேசுகிறா, நீ எங்கேயா இருக்கிற, என் பையனை வந்து உன்னை நம்பி தானே நான் அனுப்பிச்சேன், 4-5 பேருக்கு வந்து தண்ட காசு கொடுத்துட்டு அவனை பார்த்துக்கிடா அப்படின்னு சொன்னால் அவன் யாரோ ஒரு பிராஸ்டியூட்டை வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டான் அப்படின்ட்டு நியூஸ் வருது எனக்கு, நான் இதோ இப்போ கிளம்பி வரேன், உங்கள் அத்தனை பேரையும் கொன்று புதைச்சி போட்டுடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவும் அம்மாவும் அவங்களுடைய சொந்த ஃப்ளைட்டை எடுத்துக்கிட்டு அமெரிக்காவுக்கு வராங்க.
இவங்க கிளம்பி இங்கே அமெரிக்காவுக்கு வந்ததுக்கப்புறம் என்ன நடந்தது அப்படின்றது தான் இந்த படத்தினுடைய கதை. இந்த படத்தினுடைய ஃபர்ஸ்ட் ஹாப் வந்து இந்த அனோராக்கும் இந்த ரஷ்யன் பையனுக்கும் நடக்கிற ஃப்ரெண்ட்ஷிப்பை பற்றியே சொல்கிற மாதிரி இருக்கிறதுனால படத்தில் வந்து பெட்ரூம் சீன் தான் ஃபர்ஸ்ட் ஹாப் முழுக்க நிறைய இருக்குது. அதை ஈடுகட்டும் விதமாக செகண்ட் ஹாப்பை வந்து ஒரு காமெடியாக கலகலப்பாக கொண்டு போயிருக்கார் அந்த படத்தினுடைய டைரக்டர். முக்கியமாக வந்து ஒரு 3 பேர் வந்து இந்த வான்யான்ற அந்த பையன், ரஷ்யன் பையனை பாதுகாக்கிற பாடி கார்டாக ஒரு 3 கேரக்டர் வரும். அந்த 3 கேரக்டரும் வந்து செகண்ட் ஹாப்பில் பண்ணுற விஷயங்கள்லாம் வந்து ரொம்ப காமெடியாக படத்தை வந்து கொண்டு போயிருக்காரு அந்த படத்தினுடைய டைரக்டரு. அவர் தான் அந்த படத்தை வந்து கதை, ப்ரொடியூஸு, டைரக்ஷன், எடிட்டிங் பண்ணியிருக்காரு ஷான் பெக்கரு. அதுக்கு அடுத்தது இந்த படத்தில் வந்து முக்கியமாக சொல்லணும்னா 2 பேரும் நடிப்பை சொல்லணும். ஒன்று வந்து இந்த அனோரா கேரக்டரில் நடிச்சிருக்கிற மிக்கி மேடிசன், அவங்களுடைய ஆக்டிங் சூப்பராக இருக்குது. அவங்க கூட நடிச்சிருக்கிற அந்த ரஷ்யன் பாயாக நடிச்சிருக்கிற மைக்குன்னு ஒருத்தர் நடிச்சிருக்காரு, அவனும் நல்லா நடிச்சிருக்கார், அந்த பையனும் நல்லா நடிச்சிருக்கான். இந்த படத்துக்கு வந்து 5 Oscar அவார்டு கொடுத்துருக்காங்க. பெஸ்ட்டு பிக்சர் அவார்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. சிறந்த நடிகைக்காக மிக்கி மேடிசனுக்கு ஒரு Oscar அவார்டு வந்திருக்குது.
அதுவும் இல்லாமல் best director, best screenplay, best editing அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் 5 Oscar அவார்டை வந்து இந்த படம் வாங்கியிருக்கு.
இந்த படம் வந்து போன வருஷம் நம்ம சென்னையில் நடந்த உலக பட விழாவில் நான் சாந்தன் தியேட்டரில் பார்த்தேன் அதை. இந்த படம் வந்து அதுக்கப்புறம் தியேட்டரில் ரிலீஸ் ஆன மாதிரி தெரியல. இப்போ வந்து ஹாட்ஸ்டாரில், ஜியோ ஹாட்ஸ்டாரில் இப்போ போட்டிருக்காங்க. மிஸ் பண்ணாத பாருங்கள், சூப்பராகவே இருக்கும் படம் பார்க்குறதுக்கு. அதுக்கு அடுத்தது மனசில் ஒன்று வச்சுங்க, இந்த படம் வந்து அடல்ட்ஸ் ஒன்லி படம், அதை மனசில் வச்சுங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.